ஹாய் காய்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது இந்த Tool எப்படி வந்து யூஸ் பண்ணுறதுன்னு நம்ம பார்க்கலாம். இந்த Tool ரொம்ப உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நாம் வந்து ஒரு பட்டன் வந்து அட்டாச் பண்ணோம் அப்படின்னா நமக்கு தேவையானது இந்த 4 பீசஸ் தான் தேவை. இந்த 4 பீசஸில் பார்த்தீங்கன்னா இது ரெண்டும் ஒரு காமன், இது ரெண்டும் ஒரு காமன். ஓகேங்களா? இது ரெண்டும் சேர்ந்தது ஒரு செட்டு, அது ரெண்டும் சேர்ந்தது ஒரு செட்டு. ஒரு முள் மாதிரி இருக்கும். ரெண்டுலேயுமே பார்த்தீங்கன்னா ஒரு முள் மாதிரி இருக்கிற ஒரு பட்டன் வந்து இருக்கும். அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா ரிமைனிங் இருக்கிறது வந்துட்டு வேறு மாதிரி இருக்கும். ஒன்றில் வந்து டாட் மாதிரி இருக்கும், ஒன்றில் வந்து ஃப்ளாட்டாக ஹோல்ஸ் இருக்க மாதிரி இருக்கும். இது ரெண்டும் சேர்ந்தால் தான் நமக்கு ஒரு செட்டு. ஓகேங்களா? ஒரு பட்டன் வந்து ஃபிட் பண்ணோம்னா நம்ம இந்த 4 பீசஸை எடுத்துக்கணும். ஸோ இந்த பேக்கெட் வந்து பார்த்திங்கன்னா இந்த டூலோட நமக்கு செட்டாக தான் நமக்கு கொடுக்குறாங்க. இதில் வந்து நாம் இந்த 4 பீசஸ் மட்டும் எடுத்துக்கணும். ஓகே, இந்த டூலில் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு சைடு இருக்கும். ஒரு சைடு பார்த்தீங்க அப்படின்னா ஹோல்ஸ் இருக்கும். இன்னொரு சைடு பார்த்தீங்க அப்படின்னா பாருங்கள், இது வந்து ஹோல்ஸ் இருக்கும். தெரியுதுங்களா? இதில் வந்து ஒரு ஹோல் இருக்க மாதிரி இருக்கும். ஸோ ஆப்போசிட் சைடு பார்த்தீங்க அப்படின்னா ஹோல்ஸ் இருக்காது, கொஞ்சம் குழியாக இருக்க மாதிரி இருக்கும், ஆனால் ஹோல்ஸ் இருக்காது. இது வந்து முள் மாதிரி இருக்கும். உங்களுக்கு நான் க்ளோஸ்அப்பில் காமிக்கிறேன். இது வந்து முள் மாதிரி இருக்கும். இந்த முள் மாதிரி இருக்கிறத இந்த ஹோலே இல்லாத இடத்துல தான் நம்ம ஃபிட் பண்ணணும். நம்ம அதில் வந்து ஃபிட் பண்ணதுக்கப்புறம் கை வச்சோம்னா நமக்கு குத்துற மாதிரி, அப்போ வந்து ஓப்பன் பிளேஸ், ஓப்பன் சைடாக இருக்கிறத வந்து குத்துற மாதிரி இருக்கிற போர்ஷன் வந்து வைக்கிற மாதிரி நம்ம ஃபிட் பண்ணணும். லைக் அஸ் தோசைக்கல் மாதிரியே இருக்கும் பாருங்கள், குட்டியாக. ஸோ ஃப்ளாட்டாக இல்லாமல் கொஞ்சம் குழியாக இருக்கும், ஆனால் ஹோல்ஸ் இருக்காது. ஸோ இதில் தான் அந்த முள் மாதிரி இருக்கிறத நம்ம ஃபிட் பண்ணணும். ஓகே, then other side பாருங்கள், ஹோல்ஸ் இருக்கும். இந்த ஹோல்ஸ் இருக்கிற இடத்துல தான் வந்துட்டு இன்னொரு பேலன்ஸ் பட்டனை வந்து இதில் வந்து ஃபிட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ முள் மாதிரி இருக்கிறத என்ன பண்ணோம் அப்படின்னா இந்த ஹோல்ஸ் இல்லாத கொஞ்சம் ஃப்ளாட்டாக குழியாக இருக்கும் பாருங்கள், அந்த இடத்துல வந்து நம்ம ஃபிட் பண்ணணும். ஓகே, இந்த முள் பார்த்தீங்கன்னா நம்ம கை வச்சுனா குத்துற மாதிரி இருக்கணும். பாருங்கள், இந்த முள் இருக்குது பார்த்தீங்களா, இது வந்து ஓப்பன் பிளேஸில் தெரிகிற மாதிரி இருக்கணும். ஸோ அந்த பேக் சைடை தான் வச்சு நம்ம ப்ரெஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். இதுதான் இந்த முள் ஷேப்பு. அதை அப்படியே கொண்டு போய் அதில் லைட்டாக நீங்கள் ப்ரெஸ் பண்ணாலே ஓகே, ஃபிட் ஆகிடும், விழுகாது உங்களுக்கு. நீங்கள் இப்படி நல்லா ஆட்டி பார்த்தீங்கன்னா விழுகாது. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த ஷேப்பில் இருக்கிறத எடுத்துக்கணும். நல்லா பார்த்துக்கோங்க. இந்த ஷேப்பில் இருக்கிறத எடுத்து அதுக்கு ஆப்போசிட்டில், அதாவது இந்த குழியாக இருக்குது பார்த்தீங்களா, ஹோல்ஸ் உங்களுக்கு இருக்கும். ஸோ அந்த ஹோல்ஸ் இருக்கிற இடத்துல வந்து இதை நீங்கள் ஜஸ்ட்டு வச்சு லைட்டாக ப்ரெஸ் பண்ணிங்கன்னா போதும்.
ஸோ நம்ம இந்த மாதிரி ஷேக் பண்ணி பார்த்தோம்னா நமக்கு விழக்கூடாது. அப்போ தான் வந்து நமக்கு அது கரெக்டாக ஃபிட் ஆகிருக்கு அப்படிங்கிற ஒரு அஷூரன்ஸு. ஸோ நீங்கள் ஷேக் பண்ணி பார்த்துட்டு விழுகலை அப்படின்னா நெக்ஸ்ட்டு உங்களுக்கு எதில் வந்து வச்சு ஃபிட் பண்ணுமோ நீங்கள் அந்த ட்ரெஸ்ஸை நீங்கள் எடுத்துக்கோங்க. எடுத்துக்கிட்டே நீங்கள் மெஷர்மெண்ட் வந்து எங்கே உங்களுக்கு லூஸாக இருக்கோ அந்த இடத்துல நீங்கள் வந்து மார்க் பண்ணிவிட்டு ஃபிட் பண்ணிக்கலாம். ஸோ என்னோடய பாப்பாவோட ட்ரெஸ்ஸில் பார்த்தீங்க அப்படின்னா நான் இங்கே பின் பண்ணியிருக்கேன். ஸோ இந்த அளவுக்கு அவளுக்கு லூஸாக இருக்குது. நம்ம ஜிப்பு போட்டாலுமே இந்த அளவுக்கு லூஸ் இருக்குது. ஸோ நாங்கள் பின் பண்ணி பின் பண்ணியே தான் பாப்பாவுக்கு ட்ரெஸ் பண்ணுறேன். அது நமக்கு பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு வெளியில் போகும்போது அந்த பின் பண்ணது வந்து கொஞ்சம் அசிங்கமாக இருக்க மாதிரி இருக்குது. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ட்ரெஸ்ஸுக்கு தான் நம்ம ஃபிட் பண்ண போகிறோம். ஸோ இந்த அளவுக்கு நான் எனக்கு மெஷர்மெண்ட்டு இந்த அளவுக்கு இருந்தால் பாப்பாவுக்கு வந்து அந்த ஷோல்டர் வந்து கீழே கழண்டு விழுகாது. ஓகே, ஸோ நான் அந்த இடத்த வந்து மார்க் பண்ணிக்கிறேன். ஸோ எனக்கு அந்த பின் பண்ணியிருக்கனால ஸோ அந்த இடத்துல தான் ஃபிட் பண்ணும் அப்படிங்கிறது எனக்கு தெரியும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இதை வந்து கொஞ்சம் ஃபோல்ட் பண்ணி இந்த அளவுக்கு மடக்கி கொண்டு வந்து போட்டால் எனக்கு கரெக்டாக இருக்கும். பார்க்க ரொம்ப நீட்டாக இருக்கும் உங்களுக்கு. நீங்கள் வந்து என்ன பண்ணுறீங்கன்னா அந்த இடத்துல ஒரு மார்க் பண்ணிக்கோங்க. இந்த இடமும் இந்த இடமும் தான் நம்ம ஃபிட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு மார்க் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் இப்படி ஃபிட் பண்ணுற மாதிரி. இப்படி தான் நான் வந்து பட்டன் வந்து வைக்க போகிறேன். ஸோ இது நல்லா வந்து இது இந்த முள் சைடு மாதிரி நம்ம ஃபிட் பண்ண பார்த்தீங்களா, அது வந்து ட்ரெஸ்ஸுக்கு அடியில் போயிடணும். ஓகே, முள் எப்போவுமே வந்து அடியில் போயிடணும், ட்ரெஸ்ஸுக்கு அடியில் போயிடணும். அந்த மாதிரி வச்சு நம்ம ப்ரெஸ் பண்ணோம் அப்படின்னா நமக்கு நல்லா செட் ஆகிடும். இந்த முள் பார்த்தீங்கன்னா அடியில் இருக்க மாதிரி நல்லா ப்ரெஸ் பண்ணிக்கணும்.
நல்லா ப்ரெஸ் பண்ணி நல்லா வந்து நீங்கள் நல்லா ப்ரெஸ் பண்ணால் மட்டும்தான் அது வந்து நல்லா வந்து ஃபிட் ஆகும். நல்லா ப்ரெஸ் பண்ணிவிட்டு எடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த மாதிரி வந்துடும். இங்கே பாருங்கள், இந்த முள் வந்து எப்போவுமே அடியில் தான் இருக்கணும். ஸோ இது வந்து நம்ம மேலே வச்சிட்டோம். சரி, நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா இப்போ இது வந்து இங்கே இருக்குது. இப்போ எந்த இடத்துல இங்கேருந்து நம்ம வந்து இப்படி பண்ணணும், இல்லை இவ்வளோ தூரம் நமக்கு ட்ரெஸ் வந்து இவ்வளோ லூஸ் இருக்குன்னா இவ்வளோ இங்கே பண்ணணும் அப்படின்னா நம்ம எந்த இடத்துல வேணுமோ அந்த இடத்துல நம்ம ஃபிட் பண்ணிக்கலாம். இப்போ எனக்கு வந்து இங்கே வந்து நான் ஜிப்பு இப்படி பாருங்கள், ஜிப்பு போட்டுடுறேன். இங்கே பாப்பாவுக்கு இவ்வளோ லூஸாக இருக்குது, நான் பின் பண்ணியிருக்கேன் பாருங்கள், இவ்வளோ லூஸாக இருக்குது. ஸோ நான் வந்து ஜிப்பை போட்டுட்டு இதை மடக்கி நான் இங்கே கொண்டு வந்து அவங்க எங்கள் பாப்பாவுக்கு இப்படி போட்டேன்னா எனக்கு கரெக்டாக இருக்கும் அப்படின்னு தோணுது. ஸோ இந்த மெஷர்மெண்ட்டை நான் எடுத்துக்கிறேன். ஸோ இப்படி இங்கே வந்து இந்த பட்டன் எனக்கு வந்து இங்கே வந்து இந்த பட்டன் வரணும். பட்டன் வந்தால் எனக்கு இங்கே வந்து லாக் ஆகிக்கும் இல்லைங்களா? ஸோ நான் இங்கே வர மாதிரி நான் வந்து செட் பண்ணிக்கிறேன் இப்போது இதில். ஸோ நம்ம வந்து இந்த ஹோல்ஸ் மாதிரி இருக்கிறதுல இப்படி திருப்பி வச்சுக்கிறோம். ஏன்னா இந்த கேப்பில் தான் அந்த முள் போய் உட்காரும். ஓகே, ஸோ அந்த முள் மாதிரி இருக்கிறத ஆப்போசிட்டில் போடணும். ஸோ இதை கொஞ்சம் நல்லா ப்ரெஸ் பண்ணிக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு கீழே விழுகாது. ஓகே, சப்போஸ் விழுகுதுன்னா நீங்கள் இன்னும் கொஞ்சம் நல்லா ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அது நல்லா உட்காந்துரும். ஸோ இந்த முள் வந்து தெரிகிற மாதிரி தான் வைக்கணும். அப்போ தான் இந்த முள் போய் இதில் உட்காந்து அதை அப்படியே லாக் பண்ணும். ஸோ இது வந்து இதை வந்து இந்த குழி மாதிரி இருக்கிறதில்ல, ஆல்ரெடி சொன்ன மாதிரி இந்த குழியிலே வந்து வச்சு இப்படி நல்லா சும்மா லைட்டாக பண்ணாலே அது வந்து பாருங்கள் எதுவுமே விழுகலை. ஓகே, நான் என்னோட இதை வந்து நான் மார்க் பண்ணிக்கிட்டேன். அதாவது எனக்கு தெரியுது, அதனால் நான் இங்கே சொல்கிறேன். உங்களுக்கு சப்போஸ் எங்கன்னா நீங்கள் நான் ஒரு மார்க் பண்ணிக்கோங்க, அப்போ உங்களுக்கு வந்து ப்ராப்ளம் இருக்காது. இல்லைன்னா நம்ம தப்பாக மார்க் இது பண்ணிட்டோம்னா மறுபடியும் நம்ம பிரித்து எடுக்கிற மாதிரி இருக்கும். ஸோ இப்போ என்ன பண்ணோம், நமக்கு வந்து இங்கே தான் வந்து அந்த பட்டன் வரணும். இந்த டாட் மாதிரி இருக்கிறது இங்கே வரணும். அதனால் இந்த டாட்டை மேலேயும் இந்த முள் மாதிரி இருக்கிறத அடியிலையும் நான் கொண்டு போயிடுறேன். ஸோ இந்த இடத்துல நான் வந்து ப்ரெஸ் இந்த இடத்துல வந்து நான் ப்ளேஸ் பண்ண போகிறேன். இந்த இடத்துல எப்படி கொஞ்சம் ஒரு 1/4 இன்ச்சு கேப் இருக்கோ அந்த மாதிரியே நான் ஒரு 1/4 இன்ச்சு கேப்பில் வச்சு அடிக்க போகிறேன். ஸோ அப்போ தான் எனக்கு வந்து கரெக்டாக இருக்கும். ஓகே, ஸோ இதை வந்து நல்லா ப்ரெஸ் பண்ணுறேன். என்னால் முடிஞ்ச அளவுக்கு ப்ரெஸ் பண்ணுறேன் நல்லா. அப்போ தான் அது நல்லா வந்து ஸ்டிஃபனால் ஒட்டிக்கும். பாருங்கள், ஒட்டிடுச்சு. Okay, done done. So இப்போ இதை வந்து நான் இப்படி கொண்டு வந்து லாக் பண்ணிக்குவேன். ஓகே, பாருங்கள் எவ்வளோ இதாக இருக்குது. நம்ம வந்து ப்ளவுஸ்க்கே நம்ம வந்து போடலாம். ஓகேவா? ஓகே, இந்தளவுக்கு லூஸ் வந்து பாப்பாவுக்கு வந்து இப்படி போடும்போது கொஞ்சம் ஒரு நீட் இருக்கும். நம்ம ஹூக் போடுறத விட இப்போ எனக்கு எங்கள் பாப்பாவுக்கு வந்து கொஞ்சம் நல்லா ஒரு நீட் கிடைக்கும். இப்போ நம்ம இந்த ஹூக் வந்து போடுறத விட இப்படி ஒரு கிராஸ் தான் வரும். பட் மற்றபடிக்கு பார்த்திங்கன்னா ஓகேவாக இருக்கும். Okay, thank you. So இந்த கிட்டு பார்த்தீங்க அப்படின்னா 250 வரைக்கும் விற்கிறாங்க. இது பார்த்தீங்க அப்படின்னா குவாலிட்டி வைஸ் இருக்குது. நமக்கு 190க்கும் கிடைக்கும். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா 200க்கும் கிடைக்கும், 250க்கும் கிடைக்கும். நான் வந்து ஒரு 250 ரேஞ்சில் வாங்கியிருக்கேன். எனக்கு வந்து 190 ரேஞ்ச் பார்த்திங்க அப்படின்னா பிடிக்கல, அது ரொம்ப குவாலிட்டி நல்லாவே இல்லை. நான் வாங்கிட்டு நான் ரிட்டன் பண்ணிட்டேன். இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா பட்டன்லாம் வச்சா இது போய் எப்படி லாக் ஆனிச்சு, அது வந்து லாக் ஆகவே இல்லை. ஸோ நான் அதை ரிட்டன் பண்ணிவிட்டு நான் இது வந்து கொஞ்சம் குவாலிட்டியாக இருக்கிறதா பார்த்து வாங்கிட்டேன். ஸோ இந்த பட்டன்ஸ் பார்த்திங்கன்னா இதோடையே தான் வந்தது. ஓகேங்களா? இதில் எத்தனை பீஸ் இருக்குன்னு தெரியல, ஒரு 50 பீசஸ் இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஸோ நம்ம இதை மறுபடியும் ஹோல்சேல் ரேட்டில் கூட போய் இன்னும் வாங்கிக்கலாம். பட் எனக்கு இந்த Tool ரொம்ப பிடிச்சிருக்கு. இந்த Tool வந்து ரொம்ப வந்து ஓகேவாக இருக்குது, எனக்கு நல்லாவும் ஒர்க் ஆகுது. நீங்கள் வந்து ப்ரெஸ் பண்ணும்போது மட்டும் நல்லா டைட்டாக உங்களோட எஃபர்ட்டை ஃபுல்லாக போட்டு ப்ரெஸ் பண்ணிங்கன்னா நல்லா ப்ரெஸ் ஆகிக்கும். சப்போஸ் உங்களுக்கு எனக்கு ப்ரெஸ் ஆகலை விழுகுது அப்படின்னா நீங்கள் கரெக்டாக நான் சொன்ன மாதிரி வச்சுருக்க மாட்டீங்க. வீடியோவை நல்லா ஜூம் பண்ணி நல்லா ஸ்லோவாக பாருங்கள், எந்த பொசிஷனை எப்படி வச்சுருக்கேன் அப்படிங்கிறது பார்த்துட்டு அதே மாதிரியே நீங்கள் போட்டிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு லாக் ஆகும். Okay, thank you.